வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. இன்னைக்கு ஸ்ரீ மகாபெரியவா அனுபவங்களில் தொண்ணூறு வயதில் அங்கப்பிரதட்சணம் செய்த காஞ்சி மகான் என்ற தலைப்பில் வந்த ஸ்ரீமடம் பாலு அவர்களின் பதிவைத்தான் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மனுக்கு கும்பாபிஷேகம். கோவிலில் இருந்து பெரிவாளை அழைத்தார்கள். ஸ்ரீ ஜெயேந்திர பெரிவாளும் வந்து கூப்பிட்டார். ஆனால் பெரியவா வரவில்லை என்று சொல்லிவிட்டார். நான் பெரிவாளிடம், நம் காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகம், பெரியவா போகாமல் இருக்கலாமா என்று கேட்டேன். அதற்கு பெரியவா, இல்லை, ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவா என் குழந்தை, மடத்தை நிர்வாகம் செய்கிறார், பூஜை செய்கிறார், அவர்தான் செய்ய வேண்டும், அதுதான் முறை என்று சொல்லிவிட்டார். கும்பாபிஷேகமான மறுநாள் கோவிலிலிருந்து தீர்த்தம், சால்வை, புடவை எல்லாம் வந்தன. பெரியவா விபூதி பிரசாதத்தை இட்டுக்கொண்டார், சால்வையை போர்த்தி கொண்டார், புடவையையும் மேலே போட்டுக்கொண்டார். என்னை பார்த்து, என்ன கோவிலுக்கு போகலாமா? நேற்றை கும்பாபிஷேகம் ஆகிவிட்டது, நான் போகவில்லை என காமாட்சியை பார்க்க வேண்டும், போகலாமா என்று கேட்டார். ஒரு குழந்தை தன் தாயை பார்க்க எப்படி ஆவலாக இருக்குமோ அப்படி ஒரு ஆவல். என்னை ஏன் கேட்கிறீர்கள்? நீங்கள் விரும்பினால் போகலாம் என்றேன். நீதானே என்னை எங்கும் போகக்கூடாது என்று இங்கு கலவியில் உட்கார வைத்தாய் என்று நான் மூன்று வருஷங்களுக்கு முன் அவர் கால் சக்கரங்கள் அழியாமல் இருப்பதற்காக சொன்ன வார்த்தைகளை மீற முடியாமல் என்னிடம் கேட்டார். அன்று மாலை நான்கு மணிக்கு நடக்க ஆரம்பித்து மறுநாள் மாலை நான்கு மணி அளவில் காஞ்சிபுரம் போய் சேர்ந்தோம். கோவிலில் சென்று அம்பாளை தரிசித்து புஷ்பம் போட்டு மாலை சார்த்தி புடவை சாத்தி அழகு பார்த்தார். பின் எங்களுக்கு பிரசாதம் கொடுத்து ஆச்சாரியால் சந்நிதிக்கு வந்து தரிசித்து அங்கேயே வாய் திறந்தவாறு படுத்து விட்டார். அவ்வளவு அசதி. அப்போது அவருக்கு தொண்ணூறு வயது. பின் பழமும் பாலும் கொடுத்து சாப்பிட சொன்னேன். மூன்று பழத்துண்டுகளும் பாலும் சாப்பிட்டு துயில் கொண்டார். மறுநாள் கொட்டகைக்கு சென்று ஸ்நானம் செய்து ஈரத்துணியுடன் காமாட்சிக்கு அங்கப்பிரதட்சணம் செய்தார். உடம்பெல்லாம் இரத்த புள்ளியாக தோற்றம். முதல் முதலாக காமாட்சியை அங்கப்பிரதட்சணம் செய்தவர் மகாபெரிவாதான். அதே வேகத்தில் கிளம்பி இருபத்தைந்து கிலோமீட்டர் நடந்து கலவை சென்று விட்டார். இந்த தெம்பும் மனோதிடமும் நம்மில் யாருக்காவது வருமா? சாட்சாத் பிரத்யட்சம் பரமேஸ்வரன் ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அவர்கள். ஸ்ரீ மகாபெரியவா சுவாமி குரு பாதம் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நன்றி, வணக்கம்.